பல்பொடி பல்பொடி ராமலிங்கா பல்பொடி 1 வாங்கினா 2 இலவசம்.
என்னங்க
பல்பொடி வாங்கினா பிரசன் நாக்கு போடுறது இலவசம்.
நாக்கு போடுறதா?
நாக்கு வலிக்குது, டன் கிளீனர்.
அதானே.
மாப்பிள்ளை பொம்பளை பிள்ளை கலவிக்கு பிறந்திருக்கு.
சரி, யாருக்கு பிறந்திருக்கு
இங்க வாரியா, முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஓப்பனா.
சொல்லுங்க. சரி, அப்புறம் மாமா நானும் வரேன்.
மனசை வந்து ஓப்பனா பேசுவோம்யா. முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம்.
சரி, ஆ ஒத்துக்கிட்டா நானும் சேர்ந்து
சாந்தி ஒத்துக்கிட்டா நான் ஓப்பனா. நீ பெட்டி வாசினி முண்டை ஒழுங்கா.
காலையில பார்த்துக்கிறோம்.
மன்னாரு மயிரை புடுங்க சொன்னாரு.
சொல்லுங்க.
போட்டன அடப்பு தெரிச்சு போயிடுறேன். அப்படி பொம்பளை வந்த உடனே ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை. என்ன ரவுடி பொம்பளை மாதிரி நிற்கிற, போட்டனா தெரிச்சு போயிடும் அட்டப்பு. என்ன முறைக்கிறியா?
ஏய் இப்ப பேசுமா? ஆ.
என்ன போஸ் கொடுக்குறியா?
நீங்க போட்டு எனக்கு தெரிக்க போதா?
ஏன் முதல்ல தெரிச்சிருச்சுங்கிறியா?
ஏழே மரியாதை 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 முதல்ல.
ஏய், மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஏ நிப்பாட்டியா முதல்ல. பொம்பளை தான் எல்லாமே, பொம்பளை தான் எல்லாம் முதல்ல.
ஏய் நிறுத்துமா போத பேச்ச. நீ எல்லாம் ஒரு ஆளு, 9 ரூபா தோலு.
நீலாம் ஒரு ஆளு 5 ரூபா தாள்னு வந்துட்டு அங்கிருந்து பேச்ச குறைச்சுக்கணும் முதல்ல.
பேச்ச குறைச்சுக்கணும். ஆம்பளை வந்த உடனே ஒரு பொம்பளை என்ன செய்யலாம்?
பொம்பளை தான் முதல்ல மரியாதை ஆளுக்கே முதரணும்.
என்ன செய்யலாம்?
நீ என்ன பண்ணணும்?
வாங்க, எங்க இருந்து வர்றீங்க? அதை சாப்பிட்றீங்களா, இதை சாப்பிட்றீங்களா, அதுல உட்காடுறீங்களா, இதுல உட்காடுறீங்களா அப்படின்னு கேட்கலாம்.
அடடா நீங்க வாங்க, பொம்பளைங்க வந்தாக்க அதை சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க. நீங்க ஏய் போயா போதும்.
ஏன்ட்ட இருக்கிறது நீ ஏன் சொல்ற? போனா போட்டு ஒரு பொம்பளை வச்சு விடுறேன்.
பேச்சா போனா போகுது. ஆம்பளை நான் விட்டுட்டு இருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்க.
ஆம்பளை தான் மேல.
ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை.
ஜான் வேணும் இப்போ உனக்கு, அதானே?
ஏய் பொம்பளை தான் மேல நான் சொல்றேன், பொம்பளை தான் மேல.
ஆம்பளை தான் மேல. எவனா முழங்கால சத்தம் உன்னை ஏற்றிருப்பாங்க.
ஏய் பொம்பளை தான் மேல, பொம்பளை கீழே மேல வர்ண பகவான் மேல இருக்காரு.
பூமாதேவி யாருமா? எங்க இருக்கு மழை? எங்க இருந்து பெய்யுது பாத்தியா? வர்ண பகவான் மேல இருக்கார், வாயு பகவான் மேல இருக்கார், சூரிய மேல, சந்திர மேல, இத்தனை ஆம்பளையில மேல.
மேல மேல மேல.
கொஞ்ச நேரம் அடிச்ச உடனே உன்னால தாங்க முடிஞ்சா?
என்னது எப்ப?
மழை லேசா பாஞ்ச உடனே கிளம்பிட்டீங்க. இப்ப பேசுச்சுல லேசா ஆம்பளை எல்லாம் போல அப்படியே தான் நின்னாங்க.
ஓ ஆம்பளை தானே போனாங்க. யார் சொன்னது? பொம்பளை தான் கலையவே கிடையாது. இங்க பாரு.
பொறுமா சுருட்டுறது நீங்க தான். பாய்தல கணிய நீ தப்பா நினைச்சிடாத. லேசா பேஞ்சாலே தாங்க மாட்டேங்கிறீங்க.
சரி, அட சும்மா நிப்பாட்டியா.
நான் சட சடன்னு அடிச்சா நீ தாங்குவியா?
நீ சூரியனா இருக்கட்டும், நீ இங்க பாரு, நீ மழையே பேஞ்சாலும் அந்த மலையை தாங்கிறது யாரு?
சும்மா நிப்பாட்டு, பிரேக் போட்டு நிப்பாட்டுன்னு.
கீழே இருக்கிறது யாரு? பூமாதேவி. ஒரு பொம்பளை. அந்த பொம்பளை மட்டும் இழிச்சுக்கிட்டு கிடந்துச்சு, நீலாம் உள்ளுக்குள்ள பொந்துக்குள்ள போக வேண்டியதே.
மெட்ராஸ்ல பூரா இழிச்சுக்கிட்டு தான் கிடக்குதா? தண்ணியா நிக்குது.
ஆமா ஆமா, போகத்தான் போகுது, போகத்தாயா போகுது.
இந்த பக்கம் வயக்காடு பூரா இழிச்சுட்டு கிடக்குது. பேச்ச குறைச்சுக்க.
பேச்ச ஓர முதல்ல.
நான் ஆம்பளை தான் பெருசும்பேன், எனக்கு தான் பெருசு.
பொம்பளை பெருசு நான் சொல்றேன், எனக்கு தான் பெருசு.
தம்பி ஒரு டேப் இருந்தா எடுத்துட்டு அளந்துக்குவான் யாருக்கு பெருசா இருக்குன்னு.
ஏ வாங்கடா.
ஏய் கீழே விடு, அவன் வேற அளவு எடுத்துருவேன். அப்புறம் நான் பஸ் ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளான் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
நானும் பஸ் ஓட்டுவேன், நானும் கார் ஓட்டுவேன், நானும் வேற ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் கழுதை ஓட்டுவேயா?
கை விடுமா.
எதுக்கே?
வாழ்த்துக்கள்.
ஏய் எதுக்கியா?
கழுதையை ஓட்டியிருந்தா நான் உனக்கு ஒரு மாதிரி.
ஏய் நீயே அக்கா, நீயே நான் ஓட்ட மாட்டேனா?
ஆத்தாடி எத்த தண்டி.
நீலாம் இங்க நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலை நீனு. நீலாம் ஓட்டுறப்ப நான் ஓட்ட மாட்டேனா?
என் காலான போடுற அளவுக்கு கொஞ்சம் சட்டிக்கிட்ட வசதி இருக்கா?
நீ சும்மா நிப்பாட்டியா போதும்.
மத்த போட்டு கடைஞ்சிருவேன்.
யாரு இங்க பாரு, எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இருந்தாலும் சரி தாயா, மூணு கூணு உளிதே வச்சு கூட என்ன ஞாபகம் வச்சுக்க.
வேற ஆள்கிட்ட வச்சுக்கோ வேலையெல்லாம். அங்கதான் விஷயமே இருக்கு.
அப்புறம் குடஞ்சா நீ தாங்க மாட்டா, புண்டு போயிருவ.
நீ பொறுமை, நீ தான் மலை, என்கிட்ட இருக்கிறதா ஊசி, அதான் சித்து ஊசி.
யாரு யார் சொன்னது? இப்ப இந்த இடத்துல நீ தான் மலை, நான் தாயா ஊசி.
அது கிடையாது, உளி வச்சிருக்கிறது ஆம்பளை. இப்போ பஸ் ஓட்டும் போது பார்த்துருக்கியா?
பஸ் ஓட்டணும்
கேன்பார் எங்க இருக்கான்?
மேல இருக்கும்.
அதுதான் பொம்பளை.
ஆமா.
கீர் பாக்ஸ் இருக்குல்ல, அதுதான் ஆம்பளை.
கீழே. ஆமா, நேத்து நைட் நான் அப்படிதான் ஓட்டினேன்.
பூட்டு பார்த்துருக்கியா? நீ எப்பவுமே தேங்காய் உரிக்கிற ஆள் தானே, கீழே ஓட்டு உரிச்சு தள்ளிடுவ.
ஏய் பஸ் ஓட்டினையா?
கழுதிக்கு எத்தனை காலு?
4 காலு.
பொட்டை கழுதிக்கு 4 காலு.
4 கால் தாயா.
கிடா கழுதிக்கு எத்தனை காலு?
4 கால் தான்.
கிடா கழுதிக்கு 5 காலுமா?
4 காலியா?
4 மூலையில் 4 கால் இருக்கும்.
ம்.
கீழே குனிஞ்சுவாரு, நடு ஒரு மூர்த்த கால் இருக்கும்.
ஏய் ஏய் இல்லை இல்லை இல்லை, ஏ இரு இரு வர்றேன் இரு வர்றேன்.
பெரிய வெண்ண போ வெண்ண.
இல்லை ஐர குஞ்சு, உனக்கெல்லாம் என்னெல்லாம் தெரியும்? இல்லை உனக்கு என்ன தெரியும்? கக்க புக்கான்னு பல்லவடி இழுக்கிற அப்படி என்னமோ. நான் 4 கால் தான் கழுதைக்கு நானு.
நான் 5 காலுக்கு விளக்கத்தை சொல்லிட்டேன்.
சாரு அட சும்மாரே வெண்ண நீனு.
பெரிய வெண்ண மாதிரி பேசுற போ வெண்ண.
என் மொன்ன வெண்ண, என் கேன வெண்ண, என் கிறுக்கு வெண்ண, என் கொப்ப வெண்ண, என் கோத்த வெண்ண, உன் சித்தப்ப வெண்ண, உன் பெரியப்ப வெண்ண, உன் பொண்டாட்டி வெண்ண, போய வெண்ண.
நீ வெண்ண பொம்பளை தான் வேணா நான் நிரூபிக்கிறேன் பொறு. நீ வேணா, உங்க அக்கா வேணா, உன் தங்கச்சி வேணா, நாத்தனா வேணா, குழந்தைய வேணா, உங்க அம்மா வேணா.
பார்க்கலாமா? நான் இல்லைங்கிறேன், நான் இல்லைன்றேன்.
இப்போ பொம்பளை வேணா நான் சொன்னா நீங்க எல்லாரும் கை தட்டுறீங்க. ஓகே, வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
சரி சரி. தயிர்ல இருந்து, மோர்ல இருந்து, பால்ல இருந்து, பசுமாட்டுல இருந்து.
தயிர், மோர், பால், மாட்டுக்கு எந்த இடத்துல வரும்? பொறுப்பா குண்டியில இருந்து இப்படி வடியும் என்ன பிய்யா?
குண்டியில சாணிதாயா வரும். நீ என்ன வர்றப்ப என்ன சாப்பிட்டு லேகியம் சாப்பிட்டு வந்தியா?
உனக்கு சாணி வந்தா கொஞ்சம் பொறு, அவசரப்படாத. பால் எதுல இருந்து வரும்?
பால் காம்புல இருந்து வருவியா?
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
மாட்டுக்கு 4 காம்பு.
உனக்கு தெரியல.
ஏய் மாத்தியா மைக்க மாத்தியா.
மைக்க மாத்து, மைக்க மாத்து, மாத்து.
ஏய் மாத்தியா. ஏய் ஏய் மாத்தியா போய் மாத்தியா போயா.
மாமா செத்த நேரம் பெட்டி வாசிங்க, நான் கூட பப்புன்னு போறேன்.
இப்ப பாருங்க வேடிக்கை. நான் குட்டியை வாச்சிட்டு வர அப்புறம் பார்த்துக்கலாம், பேசாம இரு.
ஏய் நீ பாத்தியா மாத்தியா பாத்தியா?
போ பொறுத்த. மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4 காம்பு.
உனக்கு
ஏய்.
தெரியல.